திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக கல்வித்துறையில் நடைபெறுகிற முறைகேடுகள் குறித்த செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அந்த வகையிலே கடந்த நாளிலே செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அறப்போர் இயக்கம் தமிழகத்தில் நடத்திய ஆய்வு ஒன்றின் பேரிலே வெளியிட்ட அறிக்கையிலே அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இருக்கிற தனியார் கல்லூரிகளில் ஒரு பேராசிரியர் முப்பத்தி ரெண்டுக்கும் அதிகமான கல்லூரிகளில் பணியாற்றுவதாக ஒரு முறைகேடு நடைபெற்றிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியில் சுமார் இருநூற்றி இருபத்தி நான்கு கல்லூரிகளில் இப்படிப்பட்ட முறைகேடு நடந்திருப்பதாக அந்த செய்தி அறிக்கை தெரிவிக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இருநூற்றி இருபத்தி நான்கு பொறியியல் கல்லூரிகளில் பணியாற்றும் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பேராசிரியர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பணிபுரிந்ததாக சொல்லி இந்த செய்தி அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றும் அந்த செய்தியில் கூறப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். அறப்போர் இயக்கம் என்ற தன்னார்வ அமைப்பு நடத்திய ஆய்வில் தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் இருநூற்றி இருபத்தி நான்கு தனியார் பொறியியல் கல்லூரிகளில் பணியாற்றும் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பேராசிரியர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பணிபுரிந்து வருவது தெரிய வந்தது. அதாவது ஏ ஐ சி டி இ எனப்படும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக்குழுவின் இணையதளத்தில் ஒவ்வொரு பேராசிரியருக்கும் ஒரு யூனிக் ஐடி வழங்கப்பட்டிருக்கும். அதன்படி ஒரு கல்லூரியில் பணியாற்றும் நபர் மற்றொரு கல்லூரியில் பணியாற்ற முடியாது. ஆனால் முறையாக யூனிக் ஐடியை வழங்காமல் போலியாக உள்ளீடு செய்து ஒரே பேராசிரியர் பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் முழு நேர பணியாளராக பணியாற்றி வருவதாக அறப்போர் இயக்கம் ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் அறப்போர் இயக்கத்தின் குற்றச்சாட்டுகள் உண்மைதான் என்பதை ஒப்புக்கொண்டார். இரண்டாயிரம் பணியிடங்களில் வெறும் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேராசிரியர்கள் பணியாற்றியது தெரிய வந்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வேல்ராஜ் இது தொடர்பாக கூறுகையில், ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேராசிரியர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் ரெண்டாயிரம் பேராசிரியர்களும் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். அந்த இரண்டாயிரம் பேராசிரியர்களுக்கும் பதிலாக நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் முறையே தனி ஒருவர் பல கல்லூரிகளுக்கு சென்று பணியாற்றியுள்ளனர். ஒருவர் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகள் வரை சென்று பணியாற்றியுள்ளார்.
சுய பிரகடனத்தில் ஆதார் எண்களை மாற்றி மாற்றி வழங்கியுள்ளனர். நாங்கள் இதை அவர்களது பிறந்த தேதியை வைத்து கண்டுபிடித்தோம். அந்த கல்லூரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை வாசித்து இதற்காக கருத்தாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே வரும் நாட்களில் இப்படிப்பட்ட முறைகேடுகள் தடுக்கப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கல்லூரிகள் பள்ளிகளிலே ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் நியமிக்கப்படுவது என்பது எந்த விதத்திலும் முறைகேடான முறையில் அமையும் பொழுது அது நிமித்தமாக மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுவது, கல்வி பாதிக்கப்படுவது என்பது உறுதியான ஒரு காரியம். ஆகவே பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க இப்படிப்பட்ட முறைகேடுகள் முற்றிலும் தடுக்கப்பட லாபகரமான நோக்கத்தோடு செய்யப்படுகிற இதனால் பின் விளைவுகளை பிள்ளைகள் சந்திக்க நேரிடுகிறது. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் உள்ள அத்தனை பல்கலைக்கழகங்களையும் அத்தனை கல்லூரிகளையும் தனியார் மற்றும் அரசாங்க கல்லூரிகளையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு கல்வித்துறையிலே அதிகப்படியான முறைகேடுகள் நடக்கிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு சிறு குழந்தைக்கு பள்ளியிலே இடம் வாங்க வேண்டும் என்றாலும் அதற்கு டொனேஷன் பெறுகிற காரியத்தை நாங்கள் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட அநேக முறைகேடுகள் இன்றைக்கு கல்வித்துறையிலே காணப்படுகிறது. ஆசிரியர் நியமங்களிலிருந்து ஒவ்வொரு காரியத்திலையும் முறைகேடுகளை நாங்கள் அறிந்து பாரத்தோடு அதற்காய் ஜெபிக்கிறோம். தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றிருக்கிற இந்த முறைகேட்டிலே ஆண்டவரே, ஒரே ஆசிரியர் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகளில் பணியாற்றினால் பிள்ளைகளுடைய கல்வித்தரம், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது எவ்வளவு பாதிக்கப்படும். ஆண்டவரே தகப்பனை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வரும் நாட்களில் இப்படிப்பட்ட முறைகேடுகள் தடுக்கப்பட அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இதிலே செயல்பட்டவர்கள் ஆண்டவரே தகப்பன், இந்த முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் சரியாக கண்டுபிடிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வரும் நாட்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.